அதையும் நீங்கள் முடிவு பண்ணணும். மூணாவது, நாற்பத்தெட்டு நாள் இருக்க போகிறீங்களா, இருபத்தி ஒரு நாள் இருக்க போகிறீங்களா, பதினோரு நாள் இருக்க போகிறீங்களா, அல்லது ஆறு நாள் இருக்க போகிறீங்களா, இல்லை கடைசி ஒரே ஒரு நாள் மட்டும் இருக்க போகிறீங்களா, அதையும் நீங்கள் முன்னாடியே முடிவு பண்ணணும். இந்த மூணு விஷயத்தில் நீங்கள் தெளிவுக்கு வந்த உடனேயே நீங்கள் விரதத்தை தொடங்கிடலாங்க. எந்த தினத்தில் நீங்கள் விரதத்தை தொடங்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நாள் அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து நல்லா குளிச்சிருங்க. அப்படியே முருகனுடைய படத்துக்கு முன்னாடி சென்றோ அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு போங்க, அது கூடுதல் பலன் தரும். உங்கள் வீட்டிலேயே இருந்து கூட நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். முருகன் படத்திற்கு முன்னாடி வந்து உட்கார்ந்திருந்து, முருகா உனக்காக நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறேன்ப்பா, உனக்காக நான் இருபத்தி ஏழு நாள் விரதம் இருக்கிறேன்ப்பா, இந்த விரதத்தை நான் முழுவதுமாக நல்லபடியாக முடிக்கணும், அதுக்கு நீ எனக்கு அருள் தரணும் அப்படின்ட்டு முதல்ல நீங்கள் இருக்க போகிற அந்த விரதத்துக்காக வேண்டுங்க. அதுக்கப்புறமா முருகா இந்த விரதம் நான் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான், இதை நீங்கள் எப்படியாவது இந்த தடவை நீங்கள் நிறைவேற்றி தரணும், எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதிலிருந்து விடுபடுவதற்கு எனக்கு எப்படியாவது ஒரு வழி காட்டணும் அப்படின்ட்டு முருகப்பெருமான மனசார நினச்சி நீங்கள் வேண்டிக்கங்க.